வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஹரி ஓம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 4. மழையே வாழ உலகினில் பெய்திடாய். ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் ஒருவன் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். விளக்கம்: மார்கழி நோன்பு நோற்கும் காலத்தை முதற்பாட்டால் சொல்லி, நோன்பு செய்யும் முறையை இரண்டாம் பாடலால் கூறி, அதன் பயனாக மழை பொழியும் என்பதை மூன்றாம் பாடலில் கூறிய ஆண்டாள் அந்த மழை எப்படி பொழிய வேண்டும் என்று இந்த நான்காம் பாடலில் கூறுகிறார். மழை வேண்டும் என்று ஆண்டாள் கூற, மழைக்கடவுள் வருணன் கைகட்டி, அம்மா நான் எப்படி பொழிய வேண்டும் என்று கேட்க, மழை பொழிய வேண்டிய முறையையும் ஆண்டாள் நியமிக்கிறார் என்று இப்பாடலை அனுபவிக்கிறார் வைணவ ஆசிரியர். பெரும் மழை பொழிய காரணமான தலைவனே, உன்னிடம் கோருவது இதுதான். கையில் கொஞ்சமும் மறைத்து வைத்து கொள்ளாமல் மழை பொழிய வேண்டும். பெருங்கடலில் புகுந்து நீரை முகந்து சப்தத்துடன் மேலே ஆகாயத்தில் கிளம்பி ஊழி தலைவனான எம்பெருமானது வடிவம் போல் உடல் கருத்து பரந்த அழகிய தோள்களை உடைய பத்மநாபனான திருமாலின் வலது திருக்கையில் உள்ள சக்கரம் போல் மின்ன வேண்டும். இடது கரத்தில் உள்ள பாஞ்சசன்யம் என்ற சங்கு போல இடி இடித்து முழங்க வேண்டும். அவனது கரத்திலே உள்ள சார்ங்கம் என்ற வில்லிலே இருந்து புறப்படுகின்ற அம்புகளைப் போல மழை பொழிய வேண்டும். இம்மழை நாங்கள் உலகில் வாழ செய்வதாய் இருக்க வேண்டும். நாங்கள் மார்கழி நீராட்டத்தில் பங்கு பெறவும் நீர்நிலைகளில் தண்ணீர் நிரம்பி இருக்க வேண்டும். இப்பொழுது பாடலின் பொருளை தெரிந்து கொண்டோம். மீண்டும் அப்பொருளை உணர்ந்து பாடலை கேட்போமா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் ஒருவன் போல் மெய் கறுத்து பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.